அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஸ்டார் கூட வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து கைப்பிடி போட போகிறோம், சரிங்களா? இந்த மாதிரி நீட்டாக அழகாக வந்து ஒரு டிசைனாக நம்ம கைப்பிடி போட்டோம் அப்படின்னா நார்மல் கைப்பிடி விட இது சூப்பராகவும் இருக்கும். நம்ம எக்ஸஸாக காசு வச்சும் விற்போம், நம்ம வந்து அழகாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்கும். இதே மாதிரி பின்னாடி எப்படி வந்து கைப்பிடி போடலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து வயர் வந்து இந்த வயர் எடுத்திருக்கேன், சரிங்களா? இதில் வந்து 10.5 அடி, 10.15 to 10.5 வந்து நம்ம எடுத்துக்கலாம். எத்தனை வயர் எடுக்கணும் அப்படின்னா 3 வயர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதே மாதிரி 3 வயர் வந்து எடுத்து இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணிட்டேன், கட் பண்ணியே நான் வந்து வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய வீடியோஸ் நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிஸ்னஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஈக்குவலாக மூணையுமே வச்சிடணும். மூணையுமே வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பயும் போல் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி ஈவனாக வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் ஈவனாக வச்சு இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆறுமே இப்படி ஈவனாக மாதிரி வச்சு இப்படி இழுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இது வந்து ஒரே கலரில் இருக்கிறனால உங்களுக்கு குழப்பம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு எடுத்து இப்படி கிராஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? அடுத்து இந்த ரெண்டாவதை எடுத்து இங்கே கீழே இருந்து இப்படி மேலே இப்படி வச்சுக்கோங்க. அதாவது இந்த ரெண்டுக்குள்ளே இது வரணும். அடுத்து இந்த இதில் வந்து மேலே விட்டு இப்படி வரணும். ஸோ மேலே விட்டு இப்படி வந்தாச்சா, அவ்வளோதான். அதாவது ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கணும். இது பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல் ஒன்று கீழே ஒன்று மேலே, ஒன்று கீழே இன்னொன்று மேலே, இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த இது என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கீழே போட்டு இதை மேலே, சரிங்களா? அப்போது இது கீழே இது மேலே இது கீழே வந்திருக்கா, அதே மாதிரியே இது இப்போ இதை கீழே போட்டு மேலே போட்டு இதை கீழே, ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக இது பண்ணணும் அப்படின்னா இது மேலே கீழே மேலே, இது கீழே மேலே கீழே அந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கணும், ஈவனாக இருக்கக்கூடாது. இப்போது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம டைட் பண்ணி இந்த மாதிரி மூணா வச்சு இது பண்ணியாச்சு. இப்போ மேலே இருக்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதுதான் மேலே இருக்குது. அப்போ இந்த இதை எடுத்து இப்படி உள்ளே விட்டு மேலே கீழே, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துடும். அடுத்து இந்த சைடு மேலே உள்ளதை எடுக்கணும். அதை எடுத்து இந்த மாதிரி ரெண்டாவதுல விட்டு இப்படி மேலே கீழே, அவ்வளோதான். இப்போ அதுக்கடுத்து இந்த சைடு மேலே ஃபஸ்ட்டு இருக்கும், அந்த இதை எடுக்கணும். அதே மாதிரியே நடுவில் விட்டு அப் அண்ட் டவுன். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ அடுத்து இந்த சைடு மேலே எது இந்த சைடு ஃபுல்லாக மேலே வருதோ அது அப்படியே இந்த ரெண்டு சைடு மாறி மாறி வரும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம மாறி மாறி வரும் நம்மளுக்கு. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்படியே ஃபுல்லாக நம்ம வந்து போடணும். இந்த சைடு இப்போ மாறி வருதா? அடுத்து வேறு என்ன நாட்டில் உங்களுக்கு கூட வேணும், இல்லை என்ன கைப்பிடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான வீடியோ வந்து ரெடி பண்ணி போட்டு விட்றேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அழகாக வந்துருச்சு. நம்ம இருக்க இருக்க வந்து கூட வந்து அழகாக வரும். அதே மாதிரி தான் கைப்பிடியும். நம்ம எந்த அளவுக்கு வந்து டைட்னஸ் கொடுத்து போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கஸ்டமர்ஸ்ட கொடுக்கும்போதும் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைக்கும், நல்ல ஒரு பேர் கிடைக்கும், நல்லா கூட போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு இது கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்து நம்ம கிட்ட வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம வந்து குவாலிட்டியில வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? குவாலிட்டி தான் நம்மளுக்கு மெயின். நம்ம எந்த அளவுக்கு நல்ல ப்ராடக்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு customers வந்து ரெகுலராக வருவாங்க நம்ம கிட்ட. அவ்வளோதான். இந்த வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி தான் ஃபுல்லாக போடணும். இதே மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து இது பண்ணிட்டேன். இந்த இடத்துல வந்து லாக் போட்டிருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்க, இந்த இது எப்படி லாக் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த இது சும்மா இப்படி சுற்றி, அதாவது இந்த லாஸ்ட் எட்ஜு வரும்ல, இந்த லாஸ்ட் எட்ஜை எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ரோல் பண்ணிட்டு அதை வந்து இதில் சும்மா இப்படி சொருகி இப்போதைக்கு லாக் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இந்த வேலைப்பாடுகள்லாம் இருக்குது, அது முடிச்சுட்டு நம்ம இந்த லாக் எடுத்து விட்டுட்டு நம்ம சொருகிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து கூடை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த இதை இப்படி எடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி இப்படி எடுத்துட்டு நம்ம வந்து 4 இது வரணும் பின்னல். 1 2 3 4 4 பின்னல் வந்துருச்சா? 4 பின்னல்ல இப்படி வச்சுட்டு ஒரு லாக் போடணும். இங்கனக்குள்ள ஒரு லாக் போடணும். சரிங்களா? நல்லா தெரியுதா? இப்போ தெரியுதா? இங்கனக்குள்ள வந்து ஒரு லாக் போடணும். இதை இப்படியே பிடிச்சிட்டு அதே மாதிரியே வந்து இப்படி எடுக்கணும். அதே மாதிரியே 4 பின்னல். இந்த சைடு எப்படி 4 பின்னல் விட்டோமோ 1 2 3 4 அதே மாதிரியே 4 பின்னல் வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி இது பண்ணணும். ரெண்டு சைடுமே வந்து சரி சமமாக இருக்கும். நான் எசவில்லாதனால இப்படி இருக்கு. நீங்கள் பிடிச்சி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு இப்படி சுற்றி வரணும். இப்படி சுற்றி இப்படி வரும் நமக்கு. சரிங்களா? இப்போ நான் ஒரு சைடு லாக் போட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நான் இங்கே எனக்குள்ள வந்து ஒரு லாக் போட்டிருக்கேன். இது எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து வயர்ல நீங்க வந்து ஒரு அடி சும்மா எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு அடி எடுத்து எப்பயும் போல நம்ம வந்து கைப்பிடிக்கி இங்கே எனக்குள்ள லாக் போடுவோம்ல, அந்த மாதிரி வந்து இதையும் போட்டு உள்ள ஒரு லாக் மாதிரி போட்டு உள்ளக்குள்ள வந்து சொருகி விட்டுருங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஃபுல்லா சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சைடு கொண்டு வந்து இதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி உள்ள கொண்டு வந்து இப்படி வச்சிடணும். அதே மாதிரியே 4 இந்த சைடு எப்படி 4 நாட்டுக்கு வச்சோமா அதே மாதிரி இங்கே நாட் வச்சு இங்கனக்குள்ள ஒரு லாக் போடணும். சரிங்களா? இதையும் போட்டுட்டு நான் இப்போ காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இந்த லாக் வந்து போட்டு முடிச்சாச்சு. நான் மேலாப்ல இப்போதைக்கு போட்டிருக்கேன். சரிங்களா? அடுத்து இந்த மாதிரி வச்சு இங்கனக்குள்ள ஒரு லாக் போடணும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து ஒரு லாக் போடணும். அதுக்கு அடுத்து வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டாவது இதுல வந்து ஒரு லாக் போடணும். இந்த இடத்துல போட்டு காமிட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி இப்படி வச்சு அவ்வளோதான். இப்படி விட்டு அதே நாட்டிலேயே விடுங்க. அப்போனா தான் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது. சரிங்களா? இதை வந்து இப்படி விட்டுருங்க. அவ்வளோதான். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். நம்ம உள்ளே வந்து எப்பயும் போல் சொருகி விட்டுக்கலாம். இதை கூட நீங்கள் கடைசியாக வந்து லாக் போட்டுக்கோங்க. இது அவ்வளோதான். இதில் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இங்கேருந்து இங்கே வரையும் போட்டுறணும். இதுக்கு இங்கே போட்டுட்டோமா, போட்டுட்டு எப்பயும் போல் நீங்கள் சொருகி விட்டுருங்க. ரெண்டையுமே வந்து இப்படி சொருகி விட்டுருங்க. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இதை வந்து இங்கிட்டு கொண்டு வந்துடணும். இங்கிட்டு கொண்டு வந்து இந்த இதுக்கு வந்து ஏற்ற மாதிரி, அதாவது சேமாக வர மாதிரி இங்கே கொண்டு வரணும். இந்த சைடு இந்த ஓரமாக நம்ம கொண்டு வரணும். எப்படின்னா இந்த ப்ளூக்கு இப்படி ஓரமாக கொண்டு வரணும். நான் தெரியாதுன்றதுக்காக இப்படி வச்சு காட்டுறேன். இந்த இதை இப்படி வச்சு இதையும் வந்து பார்த்துக்கோங்க. இதையும் சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சேமாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த இதை இப்படி கொண்டு வந்து இங்கனக்குள்ள ஒரு இதே மாதிரி இங்கனக்குள்ள ஒரு லாக் போட்டுருங்க. லாக் போட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான். இந்த இங்கே ஒரு லாக்கு, மொத்தம் 5 லாக்கு, 2 இங்கே 2 4, இங்கே ஒரு லாக்கு 5, மொத்தம் 5 லாக் போட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த இதை வந்து ஈவனாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ஈவனாக வச்சு போட்டுக்கோங்க. நான் ஃபுல்லாக போட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்க.
இப்போ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதிரி வந்து லாக் பண்ணிட்டேன். 5 இடத்துலையுமே லாக் பண்ணிட்டேன். இப்போ இந்த இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உள்ளக்குள்ள வந்து நான் சொருகிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து இதை வந்து இப்படி சொருகிடணும். சொருகி நான் மேலேயும் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் வந்து செக் பண்ணிட்டேன். செக் பண்ணி கரெக்டாக ஈக்குவலாக வந்து வச்சுட்டேன். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஈக்குவலாக வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம உள்ளே வந்து சொருகிடலாம். இப்போ நல்லா இழுத்து இந்த மாதிரி எனக்குள்ள டிஃப்ரென்ஸ் தெரியாத அளவுக்கு நல்லா இழுத்துருங்க. இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக இந்த இது வந்து வந்திருக்குமா, இதுக்குள்ளே இந்த இது ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் வந்து சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், ஃபுல் கூட வந்து ஃபினிஷிங் வந்து வந்துடும். சரிங்களா? அவ்வளோதான். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து கிரியேட் பண்ணி போட்டுடலாம். Thank you friends.